இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. உங்களின் தொழிலை பொறுத்த வரையில் உழைக்கும் மக்கள் பல வகையான சுப பலன்களை பெறலாம். இந்த மாதம் பதவி உயர்வு மட்டுமின்றி சம்பளம் உயரும் வாய்ப்பும் உள்ளது. அரசு துறையில் இருப்பவர்களும் நல்ல பலன்களை பெறலாம். வணிகம் செய்பவர்கள் அவர்களின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளை பெற உதவும் மற்றும் உங்கள் வணிகமும் நன்றாக முன்னேறும். காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் உறவில் காதல் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். திருமண உறவுகளுக்கு சில சவாலான நேரங்கள் இருக்கும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலையை கையாள முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்வாய்ப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன அழுத்தம் உங்களை பாதிக்கும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படும். சிறிது நேரம் அமைதி நிலவலாம், ஆனால் சூழ்நிலைகளில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மாதம். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்களின் விருப்பம் மாதத்தின் பிற்பாதியில் நிறைவேறுவதுடன் பிறர் வெளிநாடு செல்வதிலும் வெற்றி பெறலாம். பரிகாரம்: நீங்கள் வியாழன் அன்று வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நான்கு வாழைப்பழங்களை ஒரு பிராமணர் அல்லது மாணவருக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும்.